எங்கேயோ எங்கேருந்து பணம் வாங்க பணம் வர்றதுக்குள்ள தப்பான தொழில் பண்ணணும். காசு நிறைய கிடைக்கும். கையில துப்பாக்கியோட அலையக்கூடிய தன்மையும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆட்டுக்கறி வெட்டுறவங்கிட்டையும் கத்தி இருக்கும், மனுஷனை கொல்றவங்கிட்டையும் கத்தி இருக்கும். அப்படி தன்னை பாதுகாப்புக்கிறதுக்கும் ஒரு கத்தியோ ஒரு துப்பாக்கியோ ஏதோ ஒரு பிளேடோ இருக்கும். நாற்பது வயசுக்கு மேல ஜாதகம் உல்டாவா போனா உங்களுக்கு சிறைவாசம் வரக்கூடிய நேரமும் உண்டு. ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் ராகு பகவான் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய நல்ல பய நல்ல பயன்களை கெட்டதாக்கி உங்களுக்கு இன்னலை பண்ணி கொடுக்கக்கூடிய நேரம் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும் மேசராசிக்காரங்க. ஏன்னா மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருந்திருந்தனால இந்த தன்மை உண்டு. ஆனால் சுபகாரியங்கள்லாம் கணிசமான வயசுல நடக்க போகுது. இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தொம்போதுக்குள்ள கல்யாணங்காட்சி நடக்காதவங்களுக்கும் நடந்துட போகுது.